நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
மேல்விஷாரம் நகரமன்ற கூட்டத்தில் தனிநபர் தலையீடு அதிகமாக உள்ளதாக கூறி 12 உறுப்பினர்கள் வெளிநடப்பு செய்ததால் பரபரப்பு. ராணிப்பேட்டை மாவட்டம் மேல்விஷாரம் நகராட்சியில் நேற்று மாதாந்திர நகரமன்ற கூட்டம் நகராட்சி அலுவலக கூட்ட அரங்கில் நடைபெற்றது. மேல்விஷாரம் நகரமன்ற தலைவர் குல்சார் அகமது கூட்டத்திற்கு தலைமை தாங்கினார். ஆணையர் பழனி முன்னிலை வகித்தார். கூட்டம் தொடங்கிய போதே அதிமுகவை சேர்ந்த நகரமன்ற உறுப்பினர்கள் ஜமுனாராணி, லட்சுமி சோமசுந்தரம், அமிதபானு சேட்டு, திமுக நகரமன்ற உறுப்பினர்கள் பொடிக்காரர் முகமது காதர், முகமது ஜியாவுதீன், நசீமுன்னிஷா, அப்துல் அலீம், சல்மாபானு, அக்பர், கோபிநாத் ஆகியோர் கண்களில் கருப்பு துணியை கட்டிக்கொண்டு நகரமன்ற கூட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து அமளியில் ஈடுபட்டனர். அப்போது கோரிக்கை அடங்கிய மனுக்களை ஆணையர் பழனியிடம் கொடுத்து வெளிநடப்பு செய்தார்கள். இந்த சம்பவத்தினால் மேல்விசாரணை நகராட்சியில் சிறிது நேரம் பரபரப்பாக காணப்பட்டது. News 21 செய்திகளுக்காக மாவட்ட செய்தியாளர் பாஸ்கர்.
நான் இருக்கிறேன். என் பெயர் கோபிநாத். எனது வார்டுக்கு இந்த மன்றம் மூலமாக இதுவரை அளித்துள்ள நிதி என்பது 2,20,000. கடந்த 3 வருடங்களாக நான் நகரமன்ற உறுப்பினராக இருக்கிறேன். எனது ஊரில் 40 வயசுக்கு கழித்து முதல் திமுக உறுப்பினராக நான் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளேன். எனது வார்டுக்கு இந்த மன்றம் மூலமாக கிடைத்த ஜெனரல் ஃபண்ட் நிதி 2,25,000. 3 வருடமாக 2,25,000 நிதியில் எனது வார்டு எந்த அளவுக்கு மேம்பட்டிருக்கும் என்பது நீங்களே யோசித்து பாருங்கள். இதை நான் பல